இந்த படத்தை பாருங்க, இது எல்லாமே எறும்புகள் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இது எதுவுமே எறும்பு கிடையாது. இது எல்லாமே சிலந்திகள். Myrmarachne அப்படிங்கக்கூடிய சிலந்திகள். இது உலகம் முழுக்க நூற்றி எண்பத்தி எட்டு வகையான சிலந்திகள் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா பார்க்குறதுக்கு எறும்பு மாதிரியே இருக்கும். இதனுடைய பரிணாமத்திலேயே இது பார்க்குறதுக்கு எறும்பு மாதிரி தான் இருக்கும். எறும்பு கூட்டங்கள் பார்த்தோம் அப்படின்னா உணவுக்காக இல்லைன்னா மற்ற தேவைகளுக்காக வெளியில் அப்படியே சென்றுட்டு இருக்கும். அப்படி இது எறும்பு கூட்டங்களை நோக்கி அப்படியே பின்தொடர்ந்து செல்லும். பார்த்தோம் அப்படின்னா எட்டு கால் பூச்சிக்கு, அதாவது இந்த சிலந்திக்கு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு கால்கள் இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் சிலந்திக்கு எட்டு கால்கள் இருக்குது அப்படின்னு. எறும்புக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆறு கால்கள் தான் இருக்கும். மேலே பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஆண்டனா உணர்கொம்புகள் இருக்கும். இதை வைத்து தான் அது வந்துட்டு அசைப்பதன் மூலமாக வந்துட்டு கம்யூனிகேஷன் பண்ணும். அப்படி இந்த சிலந்திகள் என்ன பண்ணும் அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு எறும்பு மாதிரியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய நடு பகுதியை, உடலோட நடு பகுதியை வந்துட்டு இழுத்து பிடிச்சிக்கிட்டு எறும்பு மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். அதனுடைய எட்டு காலில் ரெண்டு காலை தூக்கி உணர்கொம்புகள், அதாவது ஆண்டனா மாதிரி ஆட்டிக்கிட்டே வந்துட்டு எறும்புகள் கூட்டத்துக்குள்ளே வந்துட்டு போகும். எறும்புகள் இந்த சிலந்தியை பார்த்துட்டு இது எறும்பு தான் அப்படின்னு வந்துட்டு நம்பிடும். இப்படி அந்த கூட்டத்தில் வந்துட்டு பின்தொடர்ந்தே போய் ஏதாவது ஒரு எறும்பு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு உணவுப் பொருளையோ இல்லை வேற ஒரு சுமையை வந்துட்டு தூக்கிட்டு இருக்கும். அப்படி தனியாக வரக்கூடிய ஒரு எறும்பை போயிட்டு பின்னாடி வாக்கில் போய் வந்துட்டு கடித்து தன்னுடைய விஷத்தை வந்துட்டு அந்த எறும்புல வந்துட்டு செலுத்திடும். அதாவது எறும்பு வந்துட்டு தன்னை பாதுகாக்கிறதுக்காக ஃபார்மிக் ஆசிட்டை வந்துட்டு ரிலீஸ் பண்ணும். அது ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இது போய் பயங்கரமாக வந்துட்டு அதை வந்துட்டு கடிச்சிடும். கடிச்சதுக்கப்புறம் என்ன ஆயிரும் அப்படின்னா அந்த எறும்பு அந்த விஷத்தால் வந்துட்டு அந்த இடத்துலயே வந்துட்டு மயங்கிரும், இல்லைன்னா செத்துரும். இப்போ என்ன செய்யும் அப்படின்னா அந்த கூட்டத்திலிருந்து அந்த எறும்பை வந்துட்டு தனியாக வந்துட்டு தூக்கிக்கிட்டு அப்படியே வரும். எறும்புகள் வந்துட்டு சில எறும்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா இதை வழிமறைச்சிச்சு அப்படின்னா எறும்புகள்கிட்ட இன்னொரு குணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா எறும்புகள் பெரும்பாலும் இப்படி வெளியில் போகையில் சில எறும்புகள் வந்துட்டு அடிபட்டுரும். அதாவது வேற ஒரு எதிரி உயிரினங்கள்ட்ட சண்டை போகையிலையோ இல்லை வேற ஒரு காரணங்களுக்காக அடிபட்டுரும். அப்படி இருக்கையில் ஒரு சில எறும்புகள் இப்படி அடிப்பட்ட எறும்புகளை வந்துட்டு தூக்கிட்டு தன்னுடைய கூட்டுக்கு செல்லக்கூடிய தன்மையுடையதான் அந்த எறும்புகள். இப்படி இந்த சிலந்தி வந்துட்டு இப்படி தூக்கிட்டு போகிறத பார்த்துட்டு இது ஏதோ அடிபட்டிருக்கு, அதனால கூட்டுக்கு தான் அழைச்சிட்டு போகுது அப்படின்னு நினச்சிட்டு இந்த எறும்புகள் வந்துட்டு நம்பிரும். அதுக்கேற்றாப்புலையே இது தன்னுடைய உடல் தோற்றத்தையும் அந்த ஆண்டனாவும் வந்துட்டு அசைச்சு காட்டிடும். இப்படி அந்த சிலந்தி போய் அந்த எறும்பை தூக்கிட்டு போய் தன்னுடைய கூட்டுக்குள்ளே வச்சு வந்துட்டு சாப்பிட்ரும். மற்ற சிலந்திகள் மாதிரி இது வலையெல்லாம் பின்னாது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இடுக்குகளுக்குள்ள, ஒரு பாறைகளுடைய மணல்களுடைய இடுக்குகளுக்குள்ளே தான் இது வந்துட்டு வாழும். அப்படியே அந்த எறும்பை தூக்கிட்டு போயிட்டு இது வந்துட்டு சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் அதே மாதிரியே எறும்பு மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு மறுபடியும் எறும்பு கூட்டத்துக்குள்ளே போய் இன்னொரு எறும்பை தூக்கிட்டு வந்து சாப்பிடும். இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கும். எறும்புகள் தான் இந்த Myrmarachne சிலந்திகளுக்கு பிரதான உணவு அப்படிங்கிறதுனால பரிணாமத்திலேயே இது பார்க்குறதுக்கு எறும்புகள் மாதிரியே வந்துட்டு உருவாகி வந்திருக்கு. இது ஆண்ட் மிமிக்ரி அப்படின்னு சொல்லுவாங்க.